மரபு சொற்கள் பற்றி பார்க்கலாம். நம் முன்னோர்கள் எந்த பொருளை எந்த சொல்லால் குறித்து வழங்கினார்களோ அந்த பொருளை அச்சொல்லால் குறிப்பதே மரபு எனப்படும். இப்போ இளமை மரபு சொற்கள் பற்றி பார்க்கலாம். தாவரங்கள் காய்களின் இளமை மரபு ஃபஸ்ட்டு பார்க்கலாம். அவரை பிஞ்சு அல்லது அவரை பொட்டு ரெண்டுமே கரெக்டு தான். வாழை பிஞ்சை வந்து வாழை கச்சல்னு சொல்லுவோம். மாம்பிஞ்ச மாவடு, பலா பிஞ்சு பலா மூசு, முருங்கை பிஞ்சு முருங்கை சரடு. இளந்தேங்காயை எப்படி சொல்லுவோம்? வழுக்கை. முற்றிய தேங்காயை நெற்று. இளந்தேங்காய் எப்படி சொல்லுவோம்? வழுக்கை. முற்றிய தேங்காய் நெற்று. வெள்ளரி பிஞ்சு, கத்தரி பிஞ்சு, தென்னங்குரும்பை, இதெல்லாம் வந்து காய்களோட இளமை மரபு. நெக்ஸ்ட்டு வந்து விலங்குகளோட இளமை மரபு பார்க்கலாம். குருவி குஞ்சு, கோழி குஞ்சு, குருவி குஞ்சு, கோழி குஞ்சு. அடுத்து ஃபுல்லாக குட்டியாக வரும். நாய்க்குட்டி, குதிரைக்குட்டி, கழுதைக்குட்டி, ஆட்டுக்குட்டி, பன்றிக்குட்டி, பூனைக்குட்டி, குரங்கு குட்டி, எலிக்குட்டி. இது எல்லாமே வந்து குட்டி அப்படின்னு தான் சொல்லணும். நெக்ஸ்ட்டு வந்து பாருங்கள், சிங்கக்குருளை, புலிப்பரல். சிங்கக்குருளை, புலிப்பரல். கன்றில் மூணு இது இருக்குது. எருமை கன்று, யானை கன்று, மான் கன்று. எருமை கன்று, யானை கன்று, மான் கன்று. பிள்ளையில் ரெண்டு, கீரிப்பிள்ளை, அணிற்பிள்ளை. கீரிப்பிள்ளை, அணிற்பிள்ளை. நெக்ஸ்ட்டு வந்து தாவர உறுப்பு பெயர்கள். தாவர உறுப்பு பெயர்களில் ஈச்ச ஓலை, தாழை மடல், பனையோலை, தென்னையோலை, மாவிலை, வேப்பந்தழை, மூங்கில் இலை, பலா இலை, வாழை இலை, சோளத்தட்டை, நெற்றாள். நெல்லோட அந்த தாவரத்தில் இருக்கும் இல்லையா, அதோட இலை பகுதி தான் தாள்னு சொல்லுவோம், நெற்றாள். கமுகங்கூந்தல், கமுகங்கூந்தல். ஈச்ச ஓலை, தாழை மடல், பனையோலை, தென்னையோலை, மாவிலை, வேப்பந்தழை, மூங்கில் இலை, பலா இலை, வாழை இலை, சோளத்தட்டை, நெற்றாள், கமுகங்கூந்தல். நெக்ஸ்ட்டு வந்து செடி கொடி மரங்களோட தொகுப்பு. ஆலங்காடு, கம்பங்கொல்லை, சோளக்கொல்லை, பனந்தோப்பு, பலாத்தோப்பு, சவுக்குத்தோப்பு, தென்னந்தோப்பு, தேயிலை தோட்டம், வாழை தோட்டம், பூந்தோட்டம். இன்னொரு தடவை சொல்கிறேன். ஆலங்காடு, கம்மங்கொல்லை, சோளக்கொல்லை. அடுத்து ஃபுல்லாக தோப்பு வரும். பனந்தோப்பு, பலாத்தோப்பு, சவுக்குத்தோப்பு, தென்னந்தோப்பு. நெக்ஸ்ட்டு தோட்டம், தேயிலை தோட்டம், வாழை தோட்டம், பூந்தோட்டம். நெக்ஸ்ட்டு வந்து பொருள்களின் தொகுப்பு பார்க்க போகிறோம். பொருள்களின் தொகுப்பில் பார்த்தோம் அப்படின்னா திராட்சை குலை, கற்குவியல், சாவி கொத்து, வைக்கோற் போர். திராட்சை குலை, கற்குவியல், சாவி கொத்து, வைக்கோற் போர். நெக்ஸ்ட்டு வந்து ஆடு மாடு இதெல்லாம் வந்து சேர்த்து வச்சுருப்பாங்க இல்லையா, மொத்தமாக இருக்கும்போது அது ஆட்டு மந்தை, மாட்டு மந்தைன்னு சொல்லுவோம். ஆட்டு மந்தை, மாட்டு மந்தை. யானை கூட்டம், பசு நிறை, ஆநிரைன்னு சொல்லுவோம். ஆனா பசு, ஓரெழுத்து ஒரு மொழியில் பசு நிறை. வேலங்காடு, மக்கள் கூட்டம், வீரர் படை, விறகு கட்டு, சுள்ளிக்கற்றை. விறகு கட்டு, சுள்ளிக்கற்றை, வீரர் படை, மக்கள் கூட்டம். நெக்ஸ்ட் வந்து விலங்குகளோட வாழிடங்கள். விலங்குகளோட வாழிடங்கள் ஆட்டுப்பட்டி, கோழிப்பண்ணை, வாத்துப்பண்ணை, குதிரை கொட்டில், மாட்டுத் தொழுவம், யானை கூடம். யானைகள் கூட்டமாக இருந்தால் அதுக்கு யானை கூட்டம்னு பேர். யானைகள் வாழ்கிற இடத்துக்கு பேர் யானை கூடம்னு பேர். ஆட்டுப்பட்டி, கோழிப்பண்ணை, வாத்துப்பண்ணை, குதிரை கொட்டில், மாட்டுத் தொழுவம், யானை கூடம். நெக்ஸ்ட்டு வந்து ஒலி மரபு சொற்கள். குயில் கூவும், கிளி கொஞ்சும், கிளி பேசும். கிளி கொஞ்சும், கிளி பேசும். சிங்கம் முழங்கும், மயில் அகவும், மயில் அகவும். கூகை குழறும், கூகை குழறும். நரி ஊளையிடும், காகம் கரையும், குதிரை கனைக்கும், யானை பிளிறும், கோழி கொக்கரிக்கும், சேவல் கூவும், புறா குணுகும், புலி உருமும், பூனை சீறும், பசு கதறும், ஆடு கத்தும், குரங்கு அலப்பும், வண்டு முரலும், நாய் குரைக்கும். இதெல்லாம் வந்து என்ன அப்படின்னா ஒலி மரபு சொற்கள். நெக்ஸ்ட்டு வந்து வினை மரபு சொற்கள். சோறு உண், அப்பம் தின், பழம் தின், முறுக்கு தின். இந்த மாதிரி தின்னுன்றதுல மூணு இருக்குது பார்த்தீங்களா. என்ன கொடுத்தாலும் ஸ்நாக்ஸ் இது எல்லாமே வந்து தின்னுன்னு தான் வரும். அப்பம் தின், பழம் தின், முறுக்கு தின். சோறு உண், நெல் தூற்று, நீர் பாய்ச்சு, காய்கறி அரி, களை பறி, பாட்டு பாடு, இலை பறி, மலர் கொய், கூரை வேய், கூடை முடை, பானை வனை, சுவர் எழுப்பு, தண்ணீர் குடி, பால் பருகு, கோலம் இடு, தீ மூட்டு, தயிர் கடை, படம் வரை, கவிதை இயற்று, விளக்கை ஏற்று, அம்பு எய், மாத்திரை விழுங்கு, உமி கருக்கு, மரம் வெட்டு, ஆடை நெய், நீர் பாய்ச்சு. ஸோ இது எல்லாமே வந்து என்ன அப்படின்னா வினை மரபு சொற்கள். சோறு உண், அப்பம் தின், பழம் தின், முறுக்கு தின், நெல்லை தூற்று, நீரை பாய்ச்சு, காய்கறியை அரி, களையை பறி, பாட்டு பாடு, இலையை பறி, மலரை கொய், கூரை வேய், கூடை முடை, பானையை வனைந்தான், சுவற்றை எழுப்பினான், தண்ணீரை குடி, பாலை பருகு, கோலம் இடு, தீயை மூட்டு, தயிரை கடை, படத்தை வரை, கவிதை இயற்று, விளக்கை ஏற்று, அம்பை எய், மாத்திரையை விழுங்கினான், உமி கருக்கினான், மரத்தை வெட்டு, ஆடையை நெய்தான், நீரை பாய்ச்சினான். இந்த மாதிரி இருக்கிறது எல்லாமே என்ன அப்படின்னா வினை மரபு சொற்கள். இப்போ வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே மரபு சொற்கள். ஸ்கூல் புக்கில் இருக்கிறத ஓரளவுக்கு கவர் பண்ணியிருக்கேன் ஒரே வீடியோவில். இது போக உங்களுக்கு தெரிஞ்சது நான் விட்டு போனதும் இருக்கும். ஸோ அது எல்லாமே நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், நம்ம எல்லாருமே தெரிஞ்சுக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.